ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. நம்ம தொடர்ந்து விக்ரமாதித்தன் கதைகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் தனவதி குணவதி அந்த கதையை தொடர்ந்து தனவதி குணவதி கொடுத்த சேலஞ்ச், இளவரசியை பேச வச்சு அவங்கள கண மனம் முடிச்சுட்டு வரணும். யாரு? கிழவனாக இருக்கிற நம்ம விக்ரமாதித்தன், ஓகேவா? அவங்க மன்னன் அவர் தெரியாது இல்லையா? இதே கிழவன் ரூபத்தில் போய் அவங்கள பேச வைக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட ப கருத்து. இவங்க போகிறாங்க. அப்போது மன்னர் சொல்கிறாரு, நாற்பத்தஞ்சு நாள் பொறு, நான் அந்த சேலஞ்சில் நான் ஜெயிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க அந்த ஊருக்கு. அந்த ஊரில் ஏற்கனவே யார் இருக்கா? நம்ம பட்டி இருக்கார் இல்லையா? நம்ம ஆல்ரெடி ஸ்டோரியில் பார்த்துருப்போம் இல்லையா? பட்டி வந்து அந்த ஊரில் வந்து தங்கி இருந்து அங்கே என்னென்ன நடக்குது அப்படி சில ஒரு சில ரகசியங்கள், அந்த வாசலில் கிடக்கிற முறைகள் எல்லாமே பட்டி வந்து விசாரித்து வச்சுட்டாரு. இனி போய் அந்த டாஸ்க்கெல்லாம் முடிச்சுட்டு இளவரசி பேச வச்சுட்டு கூப்பிட்டு வர மட்டும்தான் வேலை. சரி, போகிறாங்க, டாஸ்க்கெல்லாம் முடிச்சிடுறாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு வார்த்தை பேச வைக்கணும் இல்லையா? இங்கேயும் பார்த்தீங்கன்னா திரைச்சியில தான் முதலோட முதல் கதையை சொல்லுது. அந்த கதைப்படி அப்படி இப்போ அந்த அந்த அது என்ன கதை சொல்லிச்சு, அந்த கதையில் அது என்ன கேள்வி கேட்டுச்சு, அதுக்கு அந்த அந்த கேள்வியை கேட்டு எப்படி இளவரசி பேசுனாங்க அப்படிங்கிறத நம்ம கதையில் பார்க்குறோம். அந்த கதையோட தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்ணை பூச்செண்டு கொடு. சரிங்களா? அதாவது மந்தாகினிபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரை வந்து ஊர் இல்லை நாடு, அந்த நாட்டை வந்து அரசர் ஆண்டுட்டு வர்றாரு. அவருடைய அரசரோட பையன் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மதன மோகனன். பேர் நல்லா இருக்குல்ல, மதன மோகனன். சரியா? அதே மன்னருக்கு மந்திரி இருப்பார் இல்லையா, மந்திரியோட பையன் பேர் வந்து தந்திரலோகன். சரிங்களா? இருவருமே அவ்வளோ திக் ஃப்ரெண்ட்ஸு, அப்படி இருப்பாங்க, இப்படி நகமும் சதையுமாக அப்படி இப்படி இருப்பாங்க, அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இன்னும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து வேட்டையாடுறதுக்காக காட்டுக்கு போகிறாங்க. அப்போ போகிறாங்க போகிறாங்க வேட்டையாடுற இன்ட்ரெஸ்ட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப தூரம் கடந்து வந்துடுறாங்க. களைப்பாயிருது. அந்த அக்கா ஒரு மரத்துக்கடியில் தூங்குவோன்னு சொல்லி தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ தந்திரலோகனுக்கு வந்து முழிப்பு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு பழைய ஆலயம் ஒன்று இருக்குது, ரொம்ப பழைய ஆலயம். சரி, நம்ம போய் சாமி கும்பிட்டு வருவோம்னு சொல்லிட்டு அந்த போய் சாமி கும்பிட்டுட்டு அந்த சன்னதியை சுற்றும் போது பார்த்தீங்கன்னா கோயிலோட வடக்கு புறத்தில் ஒரு பெண் வந்து கையில் பூச்செண்டை வைத்து கொண்டு நின்று கொண்டு இருக்கிறதா இவர் பார்க்குறாரு. என்ன இந்த இடத்துல ஒரு பொண்ணு பூச்செண்டு வச்சு நின்றுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்த்தா தெரியுது அது ஒரு சிலையாம். ஆனால் தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு அப்படியே தத்ரூபமாக ஒரு பொண்ணு நிற்கிற மாதிரியே இருக்குது. இவ்வளோ அழகாக வடிச்சிருக்கானேன்னு சொல்லிட்டு இவர் வடிச்சோடனே பாராட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்போ அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மன்னர் இருக்க இளவரசர் இருக்கார் இல்லையா, மதன மோகனன், அவர் விழிச்சிடுறாரு. அவரும் அந்த ஆலயத்தை பார்க்குறாரு. அப்போ நண்பனை கூப்பிட்றாரு, வா நம்ம போய் சாமி கும்பிட்டு வரலான்ட்டு. நான் கும்பிட்டு வந்துட்டு நீ போ, ஆனால் அதே சமயம் கோயிலோட வடக்கு திசைக்கு வந்து நீ போகாத அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புகிறாரு. இவரும் சுற்றி கும்பிடுறாரு. நம்மளுக்கு தான் எங்கே போகக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அங்கே தான் போகணுன்னு தோணுமே. அதுக்கு என்ன பண்ணார் இவர், என்ன பண்ணார், இந்த வடக்கு திசையில் அப்படி என்ன இருக்குது நம்மளை போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான்ட்டு அந்த இடத்துக்கு போகிறாரு. பார்த்தா அந்த பூச்செண்டு வைத்திருக்கிற அந்த பெண் சிலை, அதை பார்த்துட்டு பொண்ணுன்னே நினச்சிட்டு, பெண்ணே பூச்செண்டை கொடு, பெண்ணே பூச்செண்டை கொடு, பெண்ணே பூச்செண்டை கொடுன்னு இந்த வார்த்தையே மனுஷன் சொல்லிக்கிட்டே இருக்கிறான் பார்த்துக்கோங்க.
ஸோ என்னடா ம போன இளவரசர் இன்னும் காணுமென்னு சொல்லிட்டு மந்திரலோகன் வச்சு சாரி தந்திரலோகன் வந்து தேடி வராரு. வந்துட்டு பார்த்தா இவர் இன்னமும் அந்த இடத்துல அந்த இடத்த விட்டு நகராமல் திரும்ப திரும்ப அந்த சிலையை பெண்ணாவே நினச்சி அந்த சிலையிட்டு முன்னால் வந்து மயங்கி நின்றுட்டான். இப்போ வந்து தந்திரலோகனுக்கு என்ன பண்ணேன்னு தெரியல. இந்த பொண்ணு வந்து பூ வந்து பூச்செண்டு கொடுக்காம இந்த விட்டு ந இடத்த விட்டு நகர மாட்டான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. சரிங்களா? புரிஞ்சுட்டு இதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி என்ன பண்ண கேட்குறாருன்னா, அப்போ அந்த நேரம் பார்த்து குருக்கள் வராரு. வந்து இது என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தந்திரலோகன் எல்லா காரணத்தையும் சொல்லி, இந்த சிலையை வடித்தது யார் நான் சொல்லுங்கள், நான் அந்த பெண்ணை நான் கையோடு கூட்டு வரோம். அந்த ச எப்படியும் ஒரு ஒரு மாடலை நிற்க வச்சு தானே வடிச்சிருப்பாங்க, அந்த பெண்ணை நான் கூட்டு வரணும்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ இவர் வந்து சிலை வடிப்ப சிற்பி இருக்கார் இல்லையா, அவர் இருக்கிற அட்ரஸை கொடுக்குறாரு. சரி, நான் வர்ற வரைக்கும் என்னுடைய நண்பனையும் இந்த குதிரையும் நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி ஒரு ரத்தின மாலையை எடுத்து குருக்கள் கையில் கொடுத்துட்றாரு. குருக்கள் நான் பார்த்துக்கிறேன் தம்பி, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. இவரும் அந்த சிற்பியை தேடி போகிறாரு. ஒரு ஒரு காடு வந்து போகிறாரு. அப்போ அந்த சிற்பிகிட்ட கேட்குறாரு, நீங்கள் எந்த பொண்ணை வச்சு இந்த சிலையை வடிச்சிங்க, அந்த பொண்ணை நீங்கள் கூப்பிடுங்க, நான் அழைச்சிட்டு போகணும்னு சொல்லி கேட்குறாரு. நான் பெண்ணை வைத்து இந்த சிலையை நான் வடிக்கலை, எனக்கு ஒரு ரத்தின கல் போல் ஒரு நகை ஒன்று கிடச்சிச்சு. அந்த நகத்தை வச்சு தான் அந்த நகத்துக்கு உண்டான பெண் எவ்வளோ அழகாக இருப்பாங்கிறத கற்பனை பண்ணி தான் நான் இந்த சிலையை வடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு சிற்பி. சரி, அந்த நகத்தை தாங்கன்னு சொல்லி அந்த நகத்தை வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு இந்த நகத்தை உங்களுக்கு யார் தந்தான்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு வந்து இந்த நகத்தை கொடுத்தது வந்து ஒரு குயவன்ட்டு நான் அந்த நகத்தை நான் வாங்கினேன்னு சொல்லி கேட்டோன்னே அந்த குயவனை தேடி அடுத்து ஒரு ரெண்டு காடு கடந்து குயவனை தேடி போகிறாரு. அந்த குயவன்கிட்ட போய் நகத்தை காமிச்சு, இந்த நகை உங்களுக்கு யார் தந்தா, இந்த நகை யாருக்குரியது, அந்த பெண்ணை நான் பார்க்கணுன்னே எனக்கு இந்த நகை மட்டும் தான் கிடச்சிச்சு. ஒரு நாள் காட்டிலேருந்து வேடன் ஒருவன் நகத்தை கொடுத்து க பண்பணம் வாங்கிட்டு போனான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவரும் சரி அந்த வேடன் எங்கே இருக்காருங்கிறத அதை காட்டில் அலைஞ்சு தெரிஞ்சு அந்த வேடனை கண்டுபிடிச்சி அவன்கிட்ட கேட்டால், நான் ஒரு நாள் வேட்டைக்கு போனப்பல சோர்வாக இருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய ஆலமரத்துக்கு கீழே படுத்திருந்தேன். அப்போதான் மேலேருந்து எனக்கு அந்த நகம் கீழே விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்க ரத்தன கல் மாதிரி இருந்தோன்னா நான் எடுத்தேன். பார்த்தா அது மனித ஒரு பெண்ணுடைய நகம்ங்கிறத நான் புரிஞ்சு கொண்டேன். இருந்தாலும் அந்த நகத்துக்கு வந்து பெரிய மதிப்பு இருக்குதுன்னு புரிஞ்சுட்டு தான் நான் இதை வச்சு நான் என் வீட்டுக்கு கொஞ்சம் பாத்திரங்கள் வாங்கிக்கிட்டேன், அதாவது பானை சட்டி வாங்கிக்கிட்டேன் அப்படின்ட்டு வேடன் வந்து சொல்கிறாங்க. இதுக்கு இது என்னடா அது இப்படி தொடர்கதையாக போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு சரி எந்த மரத்துக்கிட்டேருந்து எடுத்தீங்கன்னு சொல்லி தந்திரலோகன் வந்து கேட்குறாரு. உடனே ஒரு இடத்த சொல்லிடுறாரு. அங்கே போகிறாரு. கீழே போய் இங்கே நம்ம யார்கிட்ட போய் என்ன கேட்கணும்னு சொல்லிட்டு கீழேயே சோர்வாக படுத்துட்டு இருக்காரு. அப்போ அந்த ஆலமரம் பார்த்தீங்கன்னா கிளிகள் அடையிற இடம். அதாவது மொத்த கிளிகளையுமே அந்த ஆலமரத்தில் தான் அடையுமாம். இந்த கிளிகளுக்கெல்லாமே ஹெட் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, ராஜா கிளி. அந்த ராஜா கிளி கேட்டுச்சான், என்ன தம்பி இங்கே வந்து படுத்திருக்க, இது சாயங்கால நேரம் மிருகங்கள்லாம் வரும், இங்கே இருக்காத போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சான் ராஜா கிளி. அதை கேட்டுட்டு இவர் சொல்கிறாரு, இல்லை நான் இந்த ஒரு விஷயமா வந்தேன், இந்த நகத்துக்கு சொந்தக்காரியை நான் தேடி கண்டுபிடிச்சி கூட்டு போனால் தான் என்னோடய நண்பன் வந்து சுயநினைவுக்கு வருவான், இல்லைன்னா அவன் அப்படியே நின்றுக்கிட்டே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு காரணத்தை சொல்கிறாரு. அப்போ இந்த நகத்தை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவர் கூட்டத்தில் உள்ள கிளியெல்லாம் கூப்பிட்டு இந்த நகத்தை யார் இந்த மரத்துக்கு கொண்டு வந்தான்னு சொல்லி கேட்கும்போது, அப்போ ஒரு கிளி வந்து, ராஜா இதை நான் தான் கொண்டு வந்தேன், நான் ரத்தன கல்லுன்னு நினச்சி தானே கொண்டு வந்து உங்கள்கிட்ட தந்தேன், நீங்கள் தான் ஐயோ இது வந்து வந்து ஒரு நகம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தூர போட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த கிளி சொல்கிறது. அப்போ அந்த கிளிக்கிட்ட தந்திரலோகன் கேட்குறாரு, இந்த நகத்தை நீங்கள் எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னு கேட்டோடனே, நான் வந்து இரை தேடுறதுக்காக போனோம், அப்போ ஒரு ஏழு கடல் தாண்டி நாங்கள் போனோம், இரை தேடி ஏழு கடல் தாண்டி அந்த இடத்துல மாலை மாலத்தீவா இல்லை இல்லை மல்லிகைத்தீவு அப்படின்னு ஒரு தீவு இருக்குது. அந்த தீவில் தான் நான் ஒரு ஒரு பெண்மணி நின்று முடி கோரிட்டு இருந்தாங்களாம். முடி கோரிட்டு இருக்கும்போது அந்த கையில் உள்ள நகம் வந்து உடஞ்சி கீழே விழுந்துட்டான். டூப்ளிகேட் நகம்லாம் இல்லைங்க, ஒரிஜினல் நகம் அவ்வளோ பெருசாக வளர்த்து வச்சுருந்து அது முடி கோரும்போது முடி பட்டு நகம் உடஞ்சி கீழே விழுந்துட்டு பார்த்துக்கோங்க. இது முடி ஸ்ட்ராங்காக இருக்குதா இல்லை நகம் தான் அவ்வளோ வீக்காக இருக்கான்னு தெரில. சரி, நகம் ஒரு குறிப்பிட்ட சைஸ் வளர்ந்துச்சுன்னா அது உடஞ்சிரும் தானே, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. லாஜிக்லாம் இங்கே பார்க்கக்கூடாது கதையில், சரியா? ஸ்டோரியை மட்டும் என்ஜாய் பண்ணணும், ஓகேவா? அப்போ தான் நகம் நல்லா பல பலன்னு மின்னோன்னு நான் தூக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளி சொல்லுது. அந்த இடத்துக்கு நீ எப்படி போக முடியும்னு கேட்டோடனே, உங்களால் போக முடியாது, ஆனால் இன்னொருத்தவங்க நினச்சா போக முடியும் கேட்டோடனே, யாருன்னு சொல்லி தந்திரலோகன் கேட்காரு. பேரண்ட பறவைகள், பேரண்ட பறவைகள் நினச்சிச்சுன்னா கண்டிப்பாக அதுங்க உங்களை வந்து தூக்கி கொண்டு அங்கே விட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பேரண்ட பறவைகள்னால் அந்த பெரிய அண்டங்களுக்காமே பறவைகள் அவ்வளோ பெருசாக இருக்குமா, ஆளையே முதுகில் தூக்கி வச்சு பறந்து கொண்டு போகிற அளவுக்கு நல்ல பெரிய பறவைகள். சரி, அந்த காலத்தில் ஃப்ளைட் சர்வீஸ்க்கெலாம் கிடையாது இல்லையா, அதனால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க எங்கே இருப்பாங்கன்னு சொல்லி அந்த இடத்தையும் கேட்டு அங்கே போகிறாங்க. அவங்க போகிற நேரம் அந்த பெரிய பறவைகள் இல்லை, அதோட குஞ்சுகள் மட்டும் தான் கூட்டில் இருக்குது. அந்த நேரம் பார்த்து ஒரு பெரிய கருநாகம் அந்த குஞ்சுகளை கொல்றதுக்காக வருது. அப்போது தந்திரலோகன் அந்த கருநாகத்தை ஒரே சி கொன்று அந்த குஞ்சுகளை காப்பாற்றுறாரு. அப்போ குஞ்சுகள் வந்து நன்றி சொல்லிட்டு, நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்கன்னு கேட்டோடனே, உங்களோட அப்பா அம்மாவை தான் நான் பார்க்க வந்தேன், எனக்கு இப்படி ஒரு காரியம் ஆக வேண்டியதுக்குன்னு சொல்லி நடந்தது எல்லாம் சொல்கிறாங்க. ஓ அப்படியா விஷயம், சரி நீங்கள் அங்கே அத்தான் கொஞ்சம் மறைவாக இருந்துக்கோங்க, எங்கள் அம்மா அப்பா உங்களை திடீர்னு பார்த்தாங்கன்னா உங்கள் மேலே கோவப்பட்டு உங்களை கொன்றுவாங்க, ஒரு மறைஞ்சு இருந்துக்கோங்க, அவங்க வந்தோடனே நாங்கள் காரியத்தெல்லாம் சொல்லி அவங்களுக்கு உதவி பண்ண சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாயங்காலம் வேலை ஆகுது. அப்போ பேரண்ட பறவைகள் வந்து வராங்க. வந்தோடனே அந்த குஞ்சுகளும் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி, எங்கள் உயிர் இப்படி ஒருத்தர் காப்பாற்றினாரு, அவருக்கு ஒரு உதவி தேவை இருக்குது, அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சத்தியவாக்கு வாங்கிட்டு அதுக்கப்புறமா தந்திரலோகனை வெளியே வர சொல்லி இவங்களை அறிமுகப்படுத்தி நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இவரும் எல்லாத்தையும் சொல்லி என்னை நீங்கள் அந்த இடத்துக்கு கூட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி தம்பி, நாளை காலையில் சூரிய உதயம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வா, நம்ம அங்கேருந்து கிளம்புவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இவரும் அண்ணன் சொல்லிட்டு வெளியே போய் தங்கிட்டு காலையில் சூரிய உதயம் ஆன உடனே இந்த இடத்துக்கு வராரு.
இதுங்க என்ன பண்ணுது, அவரோட முதுகில் அவரை உட்கார வச்சுட்டு அந்த ஏழு கடல் தாண்டி போகணும்னு சொல்லி சொல்லி அந்த கிளி அந்த கடலை தாண்டி போகும்போது ஒரு கடல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரத்தன கல் தான் கிடந்துச்சு. அந்த கடலில் தண்ணியே இல்லையா, ரத் ரத்தினங்களால் ஆன கடல் ஒரு கடல், ஏழு கடலில் ஒரு கடல் அந்த கடல். இவர் அந்த கடலுக்கிட்ட கொஞ்சம் நில்லுங்கன்னு சொல்லி அந்த இறங்கி நிறைய ரத்தின கற்களை அவர் கொண்டு வந்து ஒரு பையில அள்ளி தோல் வச்சுட்டு ஆ இப்போ கிளம்புங்கன்னு சொல்லி கிளம்பி போகிறாரு. அந்த இடத்துல இறங்கும் போது பேரண்ட பறவைகளில் ஆண் பறவை இருக்குல்ல, அதோட இறகு ஒன்றை பிச்சு கொடுத்து, உன்னோட காரியம் முடிஞ்ச உடனே இந்த இறகுக்கு நீ தூபம் போட்டேன்னா நாங்கள் வருவோம், வந்து உன்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போவோம்னு சொல்லி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுது. இவர் என்ன பண்ணுறாரு, அங்கே வந்துட்டாரா. வந்துட்டு அங்கே மார்க்கெட்லாம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல இந்த வைரங்கள்லாம் பரப்பி, வைரங்கள்ல ரத்தினங்கள்லாம் பரப்பி ஒரு ரத்தன வியாபாரி மாதிரி அந்த இடத்துல உட்காந்துறாரு. எல்லாருக்கும் அந்த அதை பார்த்துட்டு என்னடா இது இவ்வளோ விலையுயர்ந்த ரத்தனம் இவர்கிட்ட ஈஸியாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது, இது விலை மதிக்க முடியாதுன்னு சொல்லி பார்த்துட்ருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்க செட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வராரு. அவர் வந்து ரத்தன பெரிய, அந்த ஊர்லேயே ரத்தன வியாபாரினா அவர் தான் ரொம்ப பெரியவர். அவர் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இவர் வந்து தன் கையோடு தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாரு. அங்கே தான் தந்திரலோகனுக்கு ஒரு அதிர்ச்சி காத்துட்ருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த நகத்துக்கு சொந்தக்காரியான பெண் அங்கே இருக்கிறாள். அது யாரும் இல்லை, அந்த வைத்தியலிங்க செட்டி இருக்கார் இல்லையா, அவருடைய மகள் உல்லாச ருக்மணி. பேரை பார்த்தீங்களா, உல்லாச ருக்மணியா, அழகாக தான் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்காங்களாம். அவளுக்கு அவ்வளோ நீண்ட கூந்தலாம். சொல்றாரு, அந்த சிலையில எப்படி அந்த சிற்பி வடிச்சானோ அதே போலவே இந்த உல்லாச ருக்மணி இருக்கிற பார்த்து சந்திரலோகனுக்கு ஒரே ஆச்சரியம். சரி, அப்புறம் வைத்தியலிங்க செட்டிக்காரர் நீங்கள் யார் என்னன்னு கேட்கும்போது, நான் வந்து ஒரு வயிறு வியாபாரி, இந்த மாதிரி ரத்தனங்கள் இதெல்லாம் ஊர் ஊராக கொண்டு போய் விற்றுட்டு இருக்கிறது தான் என்னுடைய வேலை. அதே மாதிரி நான் இந்த ஊருக்கு இப்படி வியாபாரம் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட சொல்கிறாரு. என்னுடைய பேர் வந்து வைரலிங்க செட்டி அப்படிங்கிற மாதிரி பேரை மாற்றி சொல்கிறாரு. இவருக்கு ஒரே சந்தோஷம். அப்போ சொ இவர் சொல்கிறாராம், நம்ம யார், நம்ம தந்திரலோகன், நான் வந்து என்னோடய மனைவியை அழைச்சிட்டு வரணுன்ட்டு இருக்கேன். உங்கள் இந்த வீட்டுக்கு பக்கத்தில் உங்கள் இடம் தானே, நான் வீடு கட்டி இங்கே இருந்துக்கிறேன். இந்த கிளம்பி போனதுக்கப்புறம் இந்த வீட்டை நீங்களே வச்சுக்கோங்க. கொஞ்ச நாள் இங்கே இருந்து நான் வியாபாரத்தை பார்த்து முடிச்சுட்டு ஓரளவுக்கு சம்பாதிச்சுட்டு நானே மனைவி இங்கேருந்து கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு வைரலிங்க சட்டியனும் தந்திரலோகன். இவரும் சரின்னு சொல்லிட்டு இடம் கொடுத்துறாரு. சட்டு புட்டுன்னு வேலை நடக்குது. தடால் புடால்னு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துலேயே இப்போ ரெண்டு மாடி வீடு கட்டிடுறாரு. பார்த்துக்கோங்க, யாரு, நம்ம தந்திரலோகன் வீடு கட்டி முடிச்சிட்டாரு. அப்புறம் சொல்கிறார், என்னோடய மனைவி வந்து நாளைக்கு ஊர்லேருந்து வராங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எனக்கு கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கு விருந்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கண்டிப்பாக நாளைக்கு நான் வரேன்னு சொல்லிட்டு யார் வைத்தியலிங்க செட்டி சொல்லிடுறாரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டும்போது தந்திரலோகன் அறைக்கும் ஒரு உல்லாச ருக்மணி அறைக்கும் ஒரு சுரங்கப்பாதையை ஒன்று இவர் வந்து ஏற்படுத்திடுறாரு, யாருக்கும் தெரியாமல். அன்றைக்கி இரவு என்ன பண்ணுறாருன்னா அந்த த உள் அந்த பாதை இருக்குல்ல, அந்த பாதை வழியாக உல்லாச ருக்மணியை காண்றதுக்கு போகிறாங்க. உல்லாச ருக்மணிக்கு ஒரே பயம், யார் யா நீ, என்ன நீங்கள் இந்த பாதைக்கு எப்படி வந்தீங்க, உங்களுக்கு எப்படி இங்கெல்லாம் பாதை உருவாச்சுன்னு சொல்லி கேட்கும்போ, நீ கொஞ்சம் அமைதியாரு, நான் சொல்கிறத நீ முழுசாக கேளு, அதுக்கப்புறம் நீ பேசு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. உன்னுடைய சிலையை கண்டு என்ன என்னோட நண்பன் அதே இடத்துல நின்றுட்டா அந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேங்கிறான். நீ போய் பூச்செண்டு கொடுத்தா மட்டும்தான் என்னுடைய நண்பன் வந்து அந்த இடத்த விட்டு நான் வருவான், தயவு செஞ்சு என் கூட வரணுங்கிற. நான் எப்படி வர முடியும், எங்கள் அப்பா என்னை எப்படி விடுவாருங்கிற, உங்கள் அப்பாவே உன்னை வழி அனுப்பிப்பார், நான் சொல்கிற மாதிரி நீ மட்டும் கேளுன்னு சொல்லி ஒரு சில ஆலோசனையும் சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. அடுத்த நாள் எல்லோரும் விருந்து கிளம்புறாங்க இல்லையா, அப்போது ஒரு உல்லாச ருக்மணி சொல்கிறாங்க, இல்லை என்னால் அங்கே வர முடியாது, எனக்கு வந்து உடம்பு முடியல, நான் ரூம்லேயே தங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படி க உள்ளே போய் உள் பக்கமாக போய் உள் பக்கமாக தாளிட்டு உள்ளே படுத்துக்கிறாங்க. அவங்க கிளம்பி அவங்க கிளம்பி விட்டுட்டு வெளியே போகுமே இவங்க அந்த சுரங்க பாதை வழியாக வேகமாக பக்கத்தில் இருக்க தந்திரலோகன் வீட்டுக்கு வந்து போயிடுறாங்க. போய் அவருடைய மன யார் தந்திரலோகனோட மனைவி மாதிரி அந்த இடத்துல அவங்க அறிமுகமாகறாங்க. இவங்க ருக்மிணியோட அப்பாவுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன பார்க்க அப்படியே நம்ம பொண்ணு மாதிரியே இருக்கான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற சொந்தக்காரங்களுக்குமே ஒரே ஆச்சரியம், இது எப்படி சாத்தியம், இல்லை என்னமோ இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனாலும் என்ன சொல்கிறது, அந்த ஆச்சரியத்தை வெளியே காமிச்சிக்காம இவருக்கு ஒரே சந்தேகம், நம்ம பொண்ணு தான் இங்கே வந்து இருக்காளா அப்படிங்கிற ஒரு மாதிரி கெஸ்ஸிங்கில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, சாப்பாடு வச்சுருக்கும் போது நெய் கிண்ணம் இருக்குல்ல, அது வந்து அந்த நம்ம உல்லாச ருக்மிணியோட புடவையில படுற மாதிரி தட்டி விட்டுறாரு. இதே ருக்மணியும் கவனிச்சிடுறாங்க. ஆனால் கவனிச்சும் கண்டுக்காத மாதிரி இருக்கிறாங்க. இப்போ விருந்தெல்லாம் வச்சு முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு சரி நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லிட்டு இவங்க கிளம்புறதுக்கு போ போகிற கிளம்புவாங்களா, அதுக்கு முன்னாடியே ருக்மணி என்ன பண்ணுறாங்கன்னா ஆடையெல்லாம் மாற்றிட்டு வேகமாக சுரங்கப்பாதை வழியாக அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே தந்தை, அதாவது ருக்மணியோட அப்பா வந்து வைத்தியலிங்க செட்டி வந்து கதவை தட்டுறாங்க. பார்த்தா உல்லாச ருக்மணி இங்கே வந்து கதவை திறக்கிறாங்க. அப்போ அவளோட ஆடையில் பார்த்தாங்கன்னா நெய் கரை வந்து இல்லை. ஐயோ அப்போ ரெண்டு பேரும் வேறு வேறு போல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடுறாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. இவரும் ரத்தன வியாபாரம் இல்லையா, வந்து வியாபாரம்லாம் பண்ணுற மாதிரி ஆக்டிங்லாம் விட்டு எல்லாத்தையும் விற்று முடிச்சுட்டு, சரி நான் நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்புறேன், நீங்கள் எல்லோரும் சேர்ந்து எங்களை வழி அனுப்பி வைக்கணும், நானே மனைவியும் ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரும் சரி தாராளமாக போயிட்டு வாங்க, நாளைக்கு நாங்கள் உங்களை வழி அனுப்பி வைக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் தீவோட கடற்கரைக்கு வந்து நிற்கிறாங்க. இவர் அந்த அந்த இறகு இருக்கு இல்லையா, நம்ம பேர் என்ன பரவாயில்ல இறகு, அதுக்கு வந்து தூபம் போடுறாங்க. போடும்போது இரண்டு பறவைகள் அங்கேருந்து வருது. இவரும் என்ன பண்ணுறாரு, உல்லாச ருக்மணியை தன்னுடைய மனைவி தானே சொல்லி வச்சிருக்கிறாரு, இவரும் தன்னோட பொண்ணு போகிறான்னு தெரில, சந்தோஷமாக வழி போயிட்டு வாங்கன்னு சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாரு. இரண்டு பறவைகளுமே ஆளுக்கு ஒருத்தராக முதுகில் உட்கார வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அங்கே போய் போகும்போது கடலில் இறங்கிறாங்களா, அப்போ ஒரு பூங்கா இருக்குது. அந்த பூங்காவில் பார்த்தீங்கன்னா தந்திரலோகன் வந்து நிறைய மலர்கள்லாம் பறித்து ஒரு பூச்செண்டை ரெடி பண்ணி ருக்மணி கையில் கொடுத்தாரு. கொடுத்துட்டு கோயில் பக்கத்துக்கு போகிறாங்க. போய் வடக்கு ம திசையில் என்னுடைய நண்பன் அந்த சிலை முன்னால் நிற்பான், நீ என்ன பண்ணு, இந்த பூச்செண்டை அவன்கிட்ட கூட, அவனுக்கு வந்து சுயநினைவு வந்துடும், வந்து அவன் உன்னை பார்த்துருவான், அப்புறம் நார்மல் ஆயிடுவான். என்ன கேட்டானா நான் வர வழியிலே செத்துட்டேன்னு சொல்லிடுறேன், அவன் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம், சும்மா விளையாட்டுக்காக அப்படி சொல்கிறாரு. இந்த அம்மாவும் சரின்னு மண்டி ஆட்டின்னு என்ன பண்ணுறாருன்னா போய் பூச்செண்டை கொடுத்தோடனே இவர் பூச்செண்டை வாங்கிட்டு சுயநினைவுக்கு வந்தார். வந்துட்டு என்னுடைய நண்பன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவர் வர வழியில் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு வந்து தாங்க முடியல. என்னோட ஆருயிர் நண்பன் என்னை விட்டு போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு வாள் எடுத்துட்டு கழுத்தை வெட்டிட்டு அந்த இடத்துல இறந்து போயிட்டாரு. இதை பார்த்து உல்லாச ருக்மணிக்கு யாருக்காக தன்னோட அப்பா அம்மாவை விட்டுட்டு வந்தோமோ அவரே போயிட்டாரு, இனி நான் மட்டும் இருந்து என்ன பண்ண போறேன்ட்டு அவங்களும் அந்த வாளை எடுத்துட்டு கழுத்தை வெட்டிட்டு இறந்து போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு யார் வரா, நம்ம நம்ம யார் வரா, ஆ தந்திரலோகன் வராரு. வந்து அவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு என்னடா ஐயோ நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோமே, நம்ம நண்பன் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் மனம் தாங்கலை. அவரும் அந்த வாளை எடுத்துட்டு தலையை கட் பண்ணிட்டு இறந்து போயிட்டாரு. அப்புறம் யார் வரான்னு பார்த்தீங்கன்னா அந்த கோயில் குருக்கள் வராரு. குருக்கள் வராரு. வந்து பார்த்துட்டு ஐயோ நம்ம தான் இந்த பையனை சரியாக கவனிச்சிக்கல போல இருக்குது, நம்மளால தான் இவன் இறந்துட்டான், இவன் இறந்தனால இவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்கன்னு அவர் நினச்சிக்கிட்டு நம்ம நம்மளால் வாக்கை காப்பாற்ற முடியலையே, நம்ம ஏன் இந்த உலகத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் துக்கம் தாங்காமல் அந்த வாளை எடுத்து தலையை வெட்டிட்டு அவரும் இறந்து போயிடுறாரு. இப்போ அந்த இடத்துக்கு வந்து ஊர் மக்கள்லாம் வராங்க. கோயிலை சுற்றி கும்பிடும்போது நாலு பேர் இறந்து கிடக்கிறத பார்த்துட்டு எல்லாரும் கடவுள்கிட்ட போய் மஞ்சாடுறாங்க. அந்த நாலு பேரும் உயிரோடு வரணும்னு சொல்லி வேண்டுதல் பிரார்த்தனை வைக்கும்போது கடவுள் அந்த இடத்துல தோன்றி நீங்கள் நினச்ச மாதிரியே நடக்கும்னு சொல்லி அந்த நாலு பேரையுமே கடவுள் வந்து உயிர் தெழுத செய்கிறாங்க. நாலு பேருமே நான் அவங்க வேலையை பாட்டு கிளம்பி போயிடுறாங்கப்பா. இப்போ இந்த இடத்துல திருச்சியிலே ஒரு கேள்வி கேட்குது. இந்த இந்த நாலு பேரில் யாருடைய உயிர் தியாகம் தியாகம் வந்து பெருசு? மன்மத மோகனனா, உல்லாச ருக்மணியா, தந்திரலோகனா, குருக்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது விக்ரமாதித்த மன்னர் சொல்கிறாரு, தந்திரலோகன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது சட்டுன்னு இந்த இளவரசி என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை குருக்கள் அப்படின்னு சொல்லி வார்த்தையை விட்டுறாங்க. இந்த இடத்துல முதல் வார்த்தையை பேசிடுறாங்க. அப்பா முதல் வார்த்தையை பேசுகிறதுக்கு இருபது நிமிஷம் ஆயிருக்கம்மா, இவ்வளோ பெரிய கதை. ஆனால் நல்லா இருக்குல்ல, இதெல்லாம் கற்பனையாக யோசிக்கும்போது ரொம்ப ஜாலியாக நல்லா தான் இருக்குது. முதல் வார்த்தையை பேசிட்டாங்க இல்லையா, இன்னும் இரண்டு கதைகள் இருக்குது, இன்னும் இரண்டு வார்த்தைகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து வர வீடியோக்களில் பார்க்கலாம். கதையை தொடர்ந்து பார்த்ததுக்காக மிக்க நன்றி. நாளைக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.